புத்தி கூர்மையும் வீரமும் மிக்க விக்ரமாதித்தன் கதைகள். போஜராஜ மன்னனிடம் நான்காவது படிக்கு காவலாக இருக்கும் மங்கள கல்யாணி பதுமை சொல்லிக் கொண்டிருக்கும் செண்பகவள்ளி கதையின் மூன்றாவது பதிவு. சக்தி வாய்ந்த மூலிகை வேரினால் பெண்ணாக மாறியிருக்கும் விக்ரமாதித்தனிடம் செண்பகவல்லி மோசமான இரு நண்பர்களின் கதையை கூறி முடித்தாள். அதே கதையில் வரும் மன்னன் சித்திரசேனனால் நயவஞ்சகமாக ஏமாற்றப்பட்ட வேடன் சிங்கனுக்கு முனிவர் பின்வரும் கதையை கூற ஆரம்பித்தார். சரயு நதியின் கரையில் எழில் கொஞ்சும் சிம்மாபுரி பட்டினம் ஒன்று இருந்தது. அதன் ராஜகுமாரனான சன்மார்கனும் மந்திரி குமாரனான குணபத்ரனும் உயிருக்குயிரான சிநேகிதர்களாக இருந்து வந்தனர். அவர்கள் இருவரும் திருமண வயதை அடைந்தனர். சோழ தேசத்து இளவரசி சுந்தரவள்ளியை சன்மார்கன் மணந்து கொண்டான். மந்திரி குமாரனான குணபத்ரன் கலிங்க தேசத்து இளவரசியை மணந்து கொண்டான். திருமணத்திற்கு பிறகு இரண்டு பெண்களும் தங்கள் தாய் வீட்டிலேயே இருந்து வந்தனர். ஒரு நாள் ராஜகுமாரனும் மந்திரிகுமாரனும் தங்கள் மனைவிகளை தாய் வீட்டிலிருந்து அழைத்து வர புறப்பட்டனர். நண்பர்கள் இருவரும் பேசிக்கொண்டே முன்னும் பின்னும் நடந்து சென்றனர். அப்போது போகும் வழியில் ஒரு மரத்திலிருந்த பக்ஷியானது, முன்னால் போகிறவனுக்கு சாவு காத்திருக்கிறது என்றது. பறவைகளின் பாஷையறிந்த மந்திரிகுமாரன் தன் ஆருயிர் நண்பனான ராஜகுமாரனை தன் பின்னால் வரச் சொல்லி அவன் முன்னால் சென்றான். சில தூரம் சென்றதும் மறுபடியும் அந்த பக்ஷியானது, பின்னால் வருகிறவனுக்கு சாவு காத்திருக்கிறது என்று கூறியது. அதை கேட்ட மந்திரிகுமாரன் கலக்கமடைந்து தன் நண்பனின் கையை பிடித்து கொண்டு இருவரும் ஒன்றாக சென்றனர். ராஜகுமாரனை ஒரு நொடிப்பொழுதும் இமைக்காது காக்க வேண்டும் என்ற எண்ணமே மந்திரிகுமாரனின் மனதில் ஓடிக்கொண்டிருந்தது. முதலில் சோழ தேசத்தின் எல்லையை அடைந்ததும் சுந்தரவள்ளியின் தந்தைக்கு செய்தி அனுப்பினர். தன் மருமகனான ராஜகுமாரனுக்கு தங்க பல்லக்கும் மந்திரிகுமாரனுக்கு சாதாரண பல்லக்கையும் அனுப்பி வைத்தார். இதில் ஏதும் சூது இருக்குமோ என நினைத்து பயந்த மந்திரிகுமாரன் சாதாரண பல்லக்கில் ராஜகுமாரனையும் தங்க பல்லக்கில் தானும் மாறி ஏறினார்கள். ராஜகுமாரனை பார்த்து இருவருக்கும் கொடுத்த தங்கும் அறைகளையும் மாறி பயன்படுத்தி கொள்ளலாம் என்றான் மந்திரிகுமாரன். இரவு நேரம் வந்தது. ராஜகுமாரனின் அறைக்கு சுந்தரவள்ளி தின்பண்டங்கள் நிறைந்த வெள்ளித்தட்டுடன் வந்தாள். மந்திரிகுமாரன் பறவைகள் சொன்ன வார்த்தையை நினைத்து கொண்டு ராஜகுமாரனின் உயிருக்கு எப்போது வேண்டுமானாலும் ஆபத்து வரலாம் என்பதால் அதே அறையில் ஒரு மூலையில் மறைந்திருந்தான். பகலெல்லாம் நடந்து வந்த அலுப்பில் ராஜகுமாரன் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தான். இதை பார்த்து வெறுத்துப்போன சுந்தரவல்லி தின்பண்ட தட்டுடன் அங்கிருந்து வேக வேகமாக சென்றாள். இதை ஓரமாக நின்று பார்த்து கொண்டிருந்த மந்திரிகுமாரனும் அவளை பின்தொடர்ந்து சென்றான். ஒரு பாழடைந்த மண்டபத்திற்குள் சுந்தரவல்லி சென்றாள். அங்கு ஒரு முரடன் இருந்தான். அவனுக்கு கையிலிருந்த தின்பண்டங்களை உண்ணக் கொடுத்தாள். யாருக்கும் தெரியாமல் அவனை தனிமையில் தினமும் சந்தித்து வந்தாள் சுந்தரவல்லி. இத்தனை நாள் உனக்கு திருமணமாகாமல் இருந்தது இப்போது ஆகிவிட்டது. இனி நம்மால் சந்திக்க முடியாது. இனிமேல் நீ இங்கு வராதே என்றான் முரடன் கோபத்துடன். உடனே சுந்தரவல்லி, என் ஆசை காதலனே, கோபப்படாதீர்கள் என்று அவனது காலில் விழுந்து கெஞ்சினாள். உடனே அந்த முரடன் தன் உடைவாளை எடுத்து சுந்தரவல்லியிடம் கொடுத்தான். கேளடி பெண்ணே, நமக்கு இடையூறாக இருக்கும் ராஜகுமாரனை கொன்றுவிட்டு இங்கு வா என்றான். அப்படியே செய்கிறேன் சுவாமி என்று கூறிவிட்டு அங்கிருந்து கிளம்பினாள் சுந்தரவல்லி. மந்திரிகுமாரனும் இதையெல்லாம் கேட்டுவிட்டு அரண்மனைக்கு வருவதற்குள் சுந்தரவல்லி ராஜகுமாரனின் சிரசை கொய்து விட்டாள். அந்த பழியை தூக்கி மந்திரிகுமாரனின் மீது போட்டாள். சுந்தரவல்லியின் தந்தை தன் மகள் சொல்வது உண்மையென நினைத்து மந்திரிகுமாரனின் சிரசை கொய்துவிட தலையாரிக்கு உத்தரவிட்டார். சுந்தரவல்லியின் திட்டம் பலித்துவிட்டது. தலையாரி மந்திரிகுமாரனை அழைத்துச் சென்று முதல் வாசல் மந்திரியிடம் கொண்டு போய் விட்டான். மந்திரிகுமாரன் தானும் ராஜகுமாரனும் தங்கள் தேசத்தை விட்டு புறப்பட்டது முதல் அதுவரை நடந்ததையெல்லாம் தெரிவித்து தான் ஒரு குற்றமும் செய்யவில்லை என்று மன்றாடினான். இவன் முகத்தை பார்த்தால் உண்மை சொல்பவன் போல்தான் தெரிகிறது. இவனை கொன்றால் அந்த பாபம் நம்மை சும்மா விடாது என்று பயந்து இரண்டாவது வாசல் மந்திரியிடம் அனுப்பி வைத்தார். இரண்டாவது வாசல் மந்திரியும் அனைத்தையும் கேட்டுவிட்டு செய்வதறியாது மூன்றாவது வாசல் மந்திரியிடம் அனுப்பி வைத்தார். கடைசியில் நான்காவது வாசல் மந்திரியிடம் சென்று அனைத்தையும் கூறி முறையிட்டான் மந்திரிகுமாரன். அதனால் நான்கு வாசல் மந்திரிகளும் ஒன்று சேர்ந்து யோசித்து மந்திரிகுமாரனுக்கு பதிலாக ஒரு மிருகத்தை கொன்று அதன் இரத்தத்தை கொண்டு போய் அரசனிடம் காண்பித்தனர். மந்திரிகுமாரனின் வேண்டுகோளின்படி ராஜகுமாரனின் தேகத்தை தகனம் செய்யாமல் பாதுகாத்து வைத்தனர். பிறகு அன்றிரவு யாருக்கும் தெரியாமல் சுந்தரவல்லியை பின்தொடர்ந்து நான்கு மந்திரிமார்களும் சென்றனர். ஊருக்கு ஒதுக்குப்புறமாயிருந்த மடத்திற்கு சுந்தரவல்லி மோகினி போல் சென்று முரடனை சந்தித்தாள்.
ராஜகுமாரனை கொன்றதையும் மந்திரிகுமாரன் மீது அந்த பழியை போட்டதைப் பற்றியும் கூறினாள். இதை கேட்டுக்கொண்டிருந்த மந்திரிமார்கள் நால்வரும் கையும் களவுமாக இருவரையும் பிடித்துச் சென்று மன்னனின் முன்பு நிறுத்தினர். நடந்த உண்மையை கேட்டு கொந்தளித்த மன்னன் தன் மகளையும் முரடனையும் இரண்டு கூறுகளாக பிளந்து நான்கு வாசல்களிலும் தொங்கவிட உத்தரவிட்டார். மந்திரிகுமாரன் தன் ஆருயிர் நண்பனின் சவத்தை எரிக்காமல் மூலிகை தைலத்தை தேய்த்து பதப்படுத்தி வைத்திருந்தான். ராஜகுமாரனை உயிர்ப்பிக்க முடியாமல் போனால் தானும் உயிரை விடுவதாக தீர்மானித்தான். அதற்குள் கலிங்க தேசத்தில் உள்ள தன் மனைவியை பார்த்துவிட்டு வர தன் நண்பனின் சவத்தை பல்லக்கில் தூக்கி கொண்டு சென்றான். அன்று இரவு தன் கணவனை காண இளவரசி வந்தாள். அங்கு மந்திரிகுமாரன் மஞ்சத்தில் படுத்திருந்தான். அவன் அருகில் ராஜகுமாரனின் பிரேதமும் இருந்தது. இதை பார்த்த இளவரசி ஓர் எலும்பிச்சை பழத்தை கையில் எடுத்துக்கொண்டு கத்தியுடன் காளிதேவி கோவிலுக்கு சென்றாள். அங்கு போய் பொய்கையில் நீராடி தன் கணவன் திரும்பி வந்து விட்டால் தன் உயிரை மாய்த்து கொள்வதாக வேண்டிக் கொண்டதால் கத்தியால் தன் உயிரை மாய்த்து கொள்ள முனைந்தாள். அப்போது காளிதேவி அங்கு தோன்றினாள். மகளே, நீ தீர்க்க சுமங்கலியாய் இருப்பாய். ராஜகுமாரன் உயிர் பெற்றால்தான் உன் கணவன் உயிருடன் இருப்பான். அதனால் இந்த திருநீரையும் எலும்பிச்சம்பழத்தையும் கொண்டு போய் ராஜகுமாரன் கழுத்து அறுபட்ட இடத்தில் தேய்த்துவிடு. அவன் உயிர் பெற்று எழுவான் என்று ஆசி வழங்கினாள். காளிதேவி கூறியபடி இளவரசி செய்ததால் ராஜகுமாரன் உயிர் பெற்று எழுந்தான். பிறகு ராஜகுமாரனுக்கு வேறொரு நாட்டு இளவரசியை திருமணம் செய்து வைத்தனர். நால்வரும் ஆனந்தமாக வாழ்ந்து வந்தனர். இப்படியெல்லாம் முற்காலத்தில் சிநேகிதர்கள் இருந்த கதையை பெண் வேடத்தில் இருக்கும் விக்ரமாதித்தனிடம் கூறி முடித்தாள் செண்பகவல்லி. இந்த கதையின் தொடர்ச்சியை அடுத்த பதிவில் கேட்டு மகிழுங்கள். நன்றி நண்பர்களே.